அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினொன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இது பார்த்திங்கன்னா நமக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது மற்றும் கடைசி சனிக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இந்த நாளில் நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. இது நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள் சகலத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு பணவரவுக்குண்டான பல அற்புதமான எண் சேர்க்கையெல்லாம் இருந்தது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, செவன் ஒன் எயிட் மற்றும் செவன் எயிட் ஒன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஆறு வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். இன்னுமே நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிக்கலாம் அல்லது முகம் கை காலை கழுவிக்கலாம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இன்று முக்கியமாக வரக்கூடிய அந்த பணவசிய நேரம்னு கொடுத்துருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு வரக்கூடிய நேரம் ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரத்தில் கூட நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நான் சொல்லியிருக்கிற ஒரு சிம்பலை உங்கள் கையில் வரைஞ்சிக்குவதன் மூலமாக உங்களுக்கு தேவையான படம் ஒரு சில மணி நேரத்துலேயே உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கு கீழே நீங்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையை கமெண்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளோ பணம் கேட்டாலும் கிடைக்கும். அதாவது நினச்ச காரியமும் நடக்கும், பணம் தொடர்பான பிரச்சனைகளும் வந்து தீரும்னு சொல்லலாம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மண்ணகலை வச்சு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான பரிகாரங்க அது. போன முறை கூட நான் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருந்து அது நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்த பரிகாரம். அதனால் அதை வந்து நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இன்று வரக்கூடிய அந்த பணவசிய நேரம், அதாவது இரவு ஏழு மணிலேருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம் அல்லது ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பத்து மணி ஆறு நிமிஷம் அந்த பணவசிய நேரத்துக்குள்ளார ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு சொல்லியிருப்பேன். அதுவுமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் வந்து தரும். இது போல் ப சக்தி வாய்ந்த பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் எந்த ஒரு பரிகாரத்தையும் இன்றைக்கி செய்ய முடியலை, பஞ்சமி வழிபாடு வீட்லேயும் செய்ய முடியல, கோவிலுக்கு போயும் வழிபாடு செய்ய முடியல, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் செய்யலினாலும் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் இல்லையா, இதை செஞ்சிங்கன்னாவே இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சதுக்கான பலன் வந்து கிடைக்கும், பரிகாரம் செஞ்சதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதுதானே நம்ம சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா ரெண்டு ஆண்டுகளாக இது மாதிரி தான் வந்து வீடியோக்கள் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். சரி, இப்போ அது மாதிரி ஒரு விஷயம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் நான் சொல்லியிருந்ததை செஞ்சுருந்தாலும் இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக இதை வந்துட்டு செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனா வந்து தேவைப்படுது. ரெட் கலர் பேனா எடுத்துக்கோங்க, ப்ளூ கலர் பேனா எடுத்துக்கோங்க, என்ன கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இது ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ பேனா எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தாலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஜீரோ நைன் டூ செவன் அப்படிங்கிற நெகட்டிவிட்டி ரிமூவல் கோடை வந்து எழுதிக்கோங்க. ஏன் இன்றைக்கி இந்த நம்பரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பரை நம்ம எந்த நேரத்தில் எந்த நாளில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுன்னு வந்து கிடைக்கும். முன்னாடி இருக்கிற ஜீரோவை நம்ம அப்படியே வந்து போட்டுக்கலாம். அடுத்தது டூ அப்படிங்கிறது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை பதினொன்றுன்னு இருக்குது இல்லையா, இதில் வர ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஏழுங்கிற நம்பர் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை இருபத்தஞ்சுன்னு இருக்குது இல்லையா, இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்படி தான் இந்த சேர்க்கை நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த ஜீரோ நைன் டூ செவன் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இப்போ இந்த நம்பரை பார்த்த மாதிரியே இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு தான் நம்ம வழிபாடு செஞ்சுருப்போம். அப்போ என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். முடிஞ்சால் வாய் விட்டு கூட இப்படி சொல்லுங்கள், என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது, நோய்கள் தீர்ந்து விட்டது, எதிரி தொல்லை விலகி விட்டது, இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். இந்த நம்பரை பார்த்த மாதிரியே சொல்லுங்கள். அதன் பிறகு அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு படுத்து நிம்மதியாக தூங்குங்க. இந்த நம்பர் சாதாரணமானதாக இருந்தாலும் நம்ம இது யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய நாள் வந்து ரொம்ப ரொம்ப இணைச்சூட்டப்பட்ட நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து தெரியும். இன்று இரவு நீங்கள் நல்லா தூங்குவீங்க. நாளைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை எதெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் நீங்குவதற்கான வழியை இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிறத நீங்களே வந்து உணர முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் எந்த பரிகாரமும் செய்யலைன்னு வருத்தப்படாதீங்க.
இதை மட்டும் செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.